என்ன பண்ணிகிட்ருக்கீங்க வஞ்சிக்கப்பா?
தண்ணியில் mobile விழுந்துருச்சு, அது கழட்டின்னு.
எந்த தண்ணியில் விழுந்துச்சு?
அதான் நல்ல தண்ணி, ஏதோ ஒரு தண்ணி.
ம். ஆ? இல்லை சொல்லுங்கள், எந்த தண்ணியில் விழுந்துச்சு, எப்படி விழுந்துச்சின்னு சொல்லு. தண்ணியில் விழுந்துச்சின்னு மொட்டையாக சொன்னால் எப்படி?
ம்.
ம். சொல்லு, என்னது அது? என்னது அது? ஃபோனா இல்லை வேறு எதுவுமா? அது விளையாடுற ஃபோனா?
இதுதான் இதுதான் டிஸ்பிளே, இதுதான் போர்டு.
ம். உனக்கு தெரியுமா ஃபோன் ரெடி பண்ண தெரியுமா?
ஆ, யாருக்கு தெரியும்?
அப்புறம் எதுக்கு இப்படி பாட் பாட்டாக கழட்டி இன்னும் 1000 ரூபாய் சேர்த்தி செலவு வைக்கலான்னு இருக்கியா இல்லை எப்படி?
நான் எல்லாரும் mobile கார்டில் கொடுத்து கொடுத்து ரெடி பண்ணுறாங்க, நான் கழட்டி பார்க்குறேன்.
ஆனால் நீயே ரெடி பண்ணுறியா? ரெடி.
ரெடிலாம் பண்ண முடியாது, வாய்ப்பில்லை.
ஆ, அப்புறம் இப்படி பாட் பாட்டாக கழட்டி இன்னும் உள்ளே ஏதாவது இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு போர்டு போய் இன்னும் எக்ஸ்ட்ரா செலவு வைக்கணும், அப்படித்தானே?
கழட்டி பார்க்கறது. ம். அப்படிலாம் வெயிலில் காய வைக்கிறேன்.
ஆ? வெயில் காய வைக்கிறியா? இப்போ என்னத்தை கழட்டி பார்த்த?
தண்ணி எங்கன்னா உள்ளே கீதா இல்லையான்னு பார்த்துட்டேன்.
ம். இல்லையா?
உள்ளே போயிட்டு தண்ணியெல்லாம்.
ம்.
அதனால் இப்போ வந்து என்ன பண்ணலான்னு இருக்குன்னா, டிஸ்பிளேவை நல்லா காய வச்சு.
இது என்ன mobile?
இதா vivo
Y35.
Y35.
ம். இன்னைக்கு இதோட ரேட் என்ன?
இன்னைக்கு இதோட ரேட்டு 16 சில்லறை ஏதோ.
அவ்வளோதான் வருமா?
அவ்வளோதான், அவ்வளோதான்.
அவ்வளோதான் வருமா? ம்.
வாங்கின எனக்கு தெரியாதா?
இது அப்போ வாங்கும்போது எவ்வளோ ரேட் இருந்திருக்கும்?
19,000.
20,000. ம்.
ஆமாம்.
இப்படி 20,000 ஃபோனை பிள்ளைங்க விளையாடுற பொருள் மாதிரி இப்படி பாட் பாட்டாக கழட்டி வைக்கிறியே, நியாயமா?
இப்படி தான் இப்படி தான் கழட்டி பார்க்கணும்.
நேற்று என்ன பண்ணீங்க?
ம். ஆ,
நேற்று பட்ஜெட் போட்டிங்களா?
ஆமாம்.
என்றைக்குமே பட்ஜெட் போட்டு நம்ம குடும்பம் நடத்தலை.
ஆ,
நேற்று எடுத்து எழுதுனீங்களா பட்ஜெட்டு?
ஆமாம்,
இன்றைக்கி வந்துச்சா விளைவு?
ஆமாம், ஆமாம்.
ஆ? அதுக்கு தான் நம்ம போக்குக்கு நம்ம வாழணும். பட்ஜெட் போட்டு வாழ்ந்தால் என்ன நடக்குதுன்னு பார்த்தியா?
பாத்தியா இப்போ
வச்சு வச்சு ஷாப்பு.
நீ வேலையை பாரு, நான் போய் வெயிலில் காய வைக்கிறேன்.
வெயிலெல்லாம் காய வைக்காத, தயவு செஞ்சு என்ன போய் கடையில் கொடுத்துட்டு வா.
இல்லை இல்லை, வெயிலில் காய
நீ வெயிலில் காய வச்சுட்டு வந்தால் ஆன் ஆகாது.
நான் இன்ஃபினிக்ஸ் மொபைலை காய வச்சு ரெடி பண்ணி யூஸ் பண்ணணும் தெரியல.
ஆமாம், ஒரு டைம் காய வச்சேன்.
ரெடியாச்சு ஓகே.
இப்போ இது காய வச்சு இப்போ ஏதாவது டமால் வெடி போகுது அடிக்கிற வெயிலுக்கு.
ஒன்று வெடிக்கணும், திருப்ப உன் mobile நான் எடுத்துன்னு வேறு mobile ஒன்று வாங்கணும்.
ம். இப்போ என்ன mobile வாங்கலான்னு இருக்கிறீங்க? இருக்கிற கஷ்டம் பத்தாதா?
நீ ஃப்ரிட்ஜுக்கு டியூ கட்டிக்கோ, நான் mobile வாங்கிக்கிறேன்.
ம்.
நான் போய் வெயிலில் காய வச்சுட்டு வரேன். Don't touch.
என்னங்க சார், வெயிலில் காய வச்சாச்சா?
ம்.
mysuru வெயில் வந்தாச்சா?
ம்.
இப்போ தான் வந்துட்டுருக்கு வெயில் அழகாக. இப்போ டமால்னு வெடிய போகுது. இப்போ ஆக மொத்தத்தில் ஒரு 3000 4000 செலவு பண்ண வேண்டிய இடத்துல ஒரு 3000 ஆகுமா டிஸ்பிளேக்கு? இப்போ 20,000.
1600 ரூபா, 300.
இப்போ எனக்கு எவ்வளோ செலவு வைக்க போகிறேன்?
25,000 நெக்ஸ்ட் பிளான்.
25,000 செலவு வைக்க போகிறேன். 3000 வேணுமா 25,000 வேணுமான்னு முடிவு பண்ணிக்க.
இது தண்ணியில் போட்டால் தானே mobile எல்லாம்.
இல்லை இல்லை, நேற்று பட்ஜெட் போட்டு எழுதுனீங்களே சார்.
ம்.
ஆ யோசிச்சுக்கோங்க, நேற்று பட்ஜெட் போட்டனால தான் நீ காலையில் நேற்று சாயந்தரம் உட்காந்து பட்ஜெட் எழுதுனேன், இது இதுக்கெல்லாம் இவ்வளோ இவ்வளோ அமௌண்ட்டுன்னு.
தண்ணியில்
இன்றைக்கி பாரு எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வந்து நிற்கிது. இப்போ உன் பட்ஜெட்டை எகிற போகுது.
இது mobile எல்லாம் தண்ணியில் போடுறதுனால தானே போகுது. தண்ணியில் போட்டால் எதுவும் ஆகாது mobile. நெக்ஸ்ட் பிளான் அதுதான். அதனால தான் தண்ணியில் போட்டு
அங்கே பாரு,
பார்த்தியா வந்துடணும் கீழேருந்து மேலே அவங்க மூஞ்சிலே தண்ணி அடிச்சுக்கிடுவோம் அப்படியே.
வெயில் இப்போ தான் வருது, mysuru வெயில் இப்போ தான் வருது பாருங்கள். இந்த mobile என்ன ஆகும்னு தெரியல. யாராவது இப்படியெல்லாம் பண்ணுவீங்களா? யாருக்காவது இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருக்கா? காய வச்சு எடுத்து பார்த்துட்டு ஒர்க்கானா யூஸ் பண்ணிப்பேன், இல்லைன்னா கடையில் கொடுப்பேன்.
கண்டிப்பாக. ம்.
ம் ஏதோ கொடுத்துட்டு வந்தால் கொஞ்சம் டைமிங் சேவ் ஆகும், மதியம் சாயந்தரத்துக்குள்ளே கொடுத்துருவான், பார்த்துக்கோ.